Hi, I'm ROCKY Rocky. நாம் காலம் அப்படின்ற ஒன்றை எப்போவுமே வீணாக்கக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்றது காலத்தால் உருவாக்கப்பட்டிருக்குது. ஆனால் நாம் இங்கேயும் அங்கேயும் வீணாக அலைஞ்சிட்ருக்கிறோம். ஆனால் விளைவுகளை பார்த்தா ஒரு பிரமாதமான விளைவுகள் நம்மளால் பார்க்க முடியறதில்ல. இது அன்றாட வாழ்க்கையில் நாம் அப்பப்போ பார்க்கக்கூடிய அனுபவம் தான். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய சக்திகள் எல்லாத்தையும் நாம் பாழாக்கிட்டு இருக்கோம். இந்த உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த கசப்பான உண்மையை ஏற்றுக்கிட்டு தான் வேணும். ஏன்னா வாழ்க்கை அப்படின்றது ரொம்ப குறுகிய காலம் கொண்டது, அது விலை மதிப்பற்றது. நம்மளுடைய காலம் அப்படின்றது நம்மளை வெகு வேகமாக வெகு சீக்கிரமாக நம்மளை கடந்து போயிட்டே இருக்குது. நீங்கள் ஒன்று ரொம்ப ஆழமாக உங்களை மனசில் பதிய வைக்கணும். நம்மளை கடந்து போகிற ஒவ்வொரு கணமும் நம்மளை இறப்பை நோக்கி நகர வைக்குது அப்படின்றத உங்களுடைய ஆழ் மனசில் நீங்கள் பதிய வைக்கணும். பொறிச்சு வச்சுக்கோங்க இந்த வார்த்தையை. அதனால் காலத்தை எப்பவுமே வீணாக்கக்கூடாது. இந்த குறைவான காலத்தில் நாம் நிறைவாக சாதிக்கணும். ஒவ்வொரு கணமும் நம்ம முன்னேறிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்றத நீங்கள் சோதித்து பார்த்துட்டே இருக்கணும். எந்த கணமும் நம்ம பின்தங்கலை அப்படின்றத நீங்கள் உறுதிப்படுத்திட்டே இருக்கணும். வீணான சிந்தனைகளில் உங்களுடைய காலத்தை வீணாக்காதீங்க, வீணாக விரயம் பண்ணாதீங்க. வம்பு தும்புகளில் ஈடுபட்டு உங்களுடைய காலத்தை வீணாக்காதீங்க. வேலை எதுவுமே செய்யாமல் வெட்டியாக நம்ம அலைஞ்சிட்டு திரிய வேணாம். இழக்கப்பட்ட காலம் அப்படின்றது, இழக்கப்பட்ட கால அவகாசம் அப்படின்றது இனிமேல் நம்ம பெற முடியாத நிலைமையை அடைஞ்சிருது. எந்த வகையிலும் அது உங்களுக்கு மீண்டும் கிடைக்க போகிறதில்ல. காலம் அப்படின்றத நம்ம மற்ற பொருள்கள் மேல் மற்ற பொருள்கள்லாம் நம்ம சேமித்து வைக்கிறோம் இல்லையா, அது மாதிரி காலத்தை நம்மளால் சேமித்து வைக்க முடியாது. ஒரு முறை உபயோகப்பட்டுருச்சுன்னா அந்த காலம் மறுபடியும் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அது இழக்கப்பட்டது இழக்கப்பட்டதாகவே இருக்கும். அது இனிமேல் பிரயோஜனப்படவே போகிறதில்ல. பணம் வீணானா பணம் மட்டும்தான் வீணாகும். ஆனால் காலம் விரயமானா உங்களுடைய வாழ்க்கையில் அந்த பகுதியை நீங்கள் இழந்துருவீங்க. ஏன்னா வாழ்க்கை அப்படின்றது காலத்தால் உருவாக்கப்பட்டிருக்குது. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கணத்தையும் ஆக்கப்பூர்வமான இயக்கத்தில் நீங்கள் செலுத்திட்டே இருக்கணும். நீங்கள் எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் சரி, அந்த தொழிலில் ரொம்ப குறைவான செலவில் ரொம்ப குறைவான கால அளவில் அதிகமான உற்பத்தியை பார்க்குறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். நீங்கள் அந்த தொழிலுக்காக செலவழிக்கிற அந்த காலமும் பணமும் அவசியம்தானா அப்படின்றத அடிக்கடி நீங்கள் ஆராய்ஞ்சு பார்க்கணும். தேவைப்படுற கால அளவுக்கு மேலே உங்களுடைய சக்தியையும் உங்களுடைய பணத்தையும் உங்களுடைய கால அவகாசத்தையும் நீங்கள் செலவழிக்கிறீங்களா அப்படின்றத சோதித்து பார்க்கணும்.
நீங்கள் சப்போஸ் நீங்கள் அந்த தொழிலுக்கு செலவழிக்கிற காலம், பணம், சக்தி, நீங்கள் அந்த காலம், பணம், சக்தியெல்லாம் இருக்குது இல்லையா, அதுக்கு ஈக்குவலாக உற்பத்தி இருக்குதா அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். குறைஞ்சபட்சம் அதையாச்சும் பார்க்கணும். ஏன்னா உங்களுடைய காலம், உங்களுடைய பணம், உங்களுடைய சக்தி இது உற்பத்திக்கு நேர் விகிதத்தில் இருக்கணும். எதுவுமே குறையக்கூடாது. அப்படி குறைஞ்சா உங்களுக்கு தான் பெரும் நட்டமாக முடியும். உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களோடையும் சரி, உங்களுக்கு மேலே வேலை பார்க்குறவங்களோடையும் சரி, அடிக்கடி அவங்களோட பேசி பழகி உளவியல் நோக்கில் அவங்கள கவனிக்கணும். அவங்களுக்கும் உங்களுக்கும் எந்த விதத்துலேயும் மன உராய்வுகள் அப்படின்றது ஏற்படாமல் குறைஞ்ச அளவு சக்தியை பயன்படுத்தி அதிகமான உற்பத்தியை எப்படி பெறுறது அப்படின்றத அவங்களுக்கு உணர்த்தணும். உங்களுக்கு தெரிஞ்ச உக்திகளை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். உங்களுடைய செயல் திட்டங்களை நீங்கள் திட்டமிட்டு செய்யணும். முக்கியத்துவத்தோடைய அடிப்படையில் உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் பட்டியலிடணும். நல்லா முறைப்படுத்தப்பட்ட அணுகுமுறையை நீங்கள் கையாளணும். ஏனா தானோ அப்படின்ற எந்த ஒரு அணுகுமுறையும் நீங்கள் செய்யக்கூடாது. ஒரு சோம்பலாக செய்யக்கூடாது. ஒரு பிளானிங் இல்லாமல் எதையும் பண்ணக்கூடாது. நீங்கள் அப்பப்போ ஒரு செயலை செய்யும் போது திடீர் திடீர்னு அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் எழும், இதை செய்யலாம் அதை செய்யலாம் அப்படின்னு ஒரு கணத்தில் ஒரு செகண்டில் உங்களுடைய எண்ணம் மாறிட்டே இருக்கும். அப்படி திடீர் திடீர்னு அந்த எண்ணங்களுக்கெல்லாம் வர எண்ணங்களுக்கு நீங்கள் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணக்கூடாது. உங்களுடைய செயல்பாடு அப்படின்றது, உங்களுடைய செயல்கள் அப்படின்றது திட்டமிட்டிருக்கணும். அந்த திட்டம் அப்படின்றது அந்த செயல்பாடுகளை முக்கியத்துவத்தின் அடிப்படையில் நீங்கள் பட்டியலிட்டிருக்கணும். ஒவ்வொரு செயலாக ஒவ்வொரு செயலாக நீங்கள் முடிச்சிட்டே வரணும். அப்படின்னா தான் நாம் குறைவான காலத்தில் நிறைவான உற்பத்தியை பெற முடியும். நாம் இந்த உலகத்தில் நாம் செய்கிற ஒவ்வொன்றுக்கும் கடவுளுக்கு பதில் சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் அப்படின்றத நீங்கள் ஞாபகத்தில் நிறுத்துங்க. இதில் நம்மளுடைய சிந்தனையும் அடங்கும், நம்மளுடைய பேச்சுகளும் அடங்கும். வெறுமனே இந்த உலகத்தில் நம்ம செய்கிற செயல்களுக்கு மட்டும் நம்ம கடவுளுக்கு கடமைப்பட்டிருக்கல. நாம் யோசிக்கிற யோசனைக்கும் நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நாம் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இது எல்லாமே நம்மளுடைய எதிர்காலத்தையும் நம்மளுடைய விதியையும் மாற்றக்கூடிய சக்தி கொண்டது. அதாவது நம்மளுடைய செயல், நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய பேச்சு, இது மூணும் நம்மளுடைய எதிர்காலத்தை மாற்றக்கூடிய சக்தி படைத்தது, நம்மளுடைய விதியை மாற்றக்கூடிய சக்தி படைத்தது, நம்மளுடைய மறு ஜென்மத்தை, நம்மளுடைய மறு வாழ்வை மாற்றக்கூடிய சக்தி படைத்தது. இங்கே நாம் செய்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் இறைவனுக்கு நாம் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதனால ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு சிந்தனையும் ஒவ்வொரு கற்பனையும் செதுக்கணும். நீங்கள் அந்த அந்த காலத்தை எந்த அளவுக்கு நீங்கள் விரயம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது என்ன சொல்கிறது, அது வந்து ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடும் உங்களுடைய வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப மோசமான நிலைக்கு தள்ளப்படுவீங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், வாழ்க்கை அப்படின்றது நேரத்தால் காலத்தால் கட்டமைக்கப்பட்டிருக்குது. அந்த காலத்தோட முக்கியத்துவத்தை நீங்கள் முதல்ல உணரணும். ஆனால் இங்கே இப்போதைய சமூகத்தில் உங்களுடைய காலத்தை உறிஞ்சுறதுக்கு பல்வேறு வகையான செயல்பாடுகள் வந்துருச்சு. அதாவது சோசியல் மீடியா எடுத்துக்கினா, சோசியல் மீடியா நீங்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் கூடமே நீங்கள் பாருங்கள், உங்களுடைய காலத்தை எப்படி வந்து விரயம் பண்ணலாம் அப்படின்னு சில தனியார் தொலைக்காட்சிகள்லாம் அந்த ரியாலிட்டி ஷோ அப்படின்லாம் நீங்கள் பண்ணுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரிலாம் பண்ணி உங்களுடைய காலங்களை மற்றவங்களாம் எப்படி திருடுறாங்க, உங்களுடைய காலங்கள் மற்றவங்களுக்காக அது எப்படி விரயமாகுது அப்படின்றத நீங்களே கொஞ்சம் கற்பனையாக யோசித்து பாருங்கள். உங்களை அறியாமல் உங்களுடைய காலங்கள் அப்படின்றது திருடப்படுது. அந்த திருடப்படுற அந்த காலங்கள் போயிட்ட பின்னாடி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உங்களுக்காக செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கு காலங்கள் இல்லாமல் நீங்கள் அறகுறையாக அந்த செயல்பாடுகளை செஞ்சு அதில் தோல்வியை தழுவி மன உளைச்சலுக்கு ஆளாகி மன அழுத்தத்துக்கு தாழ்வு மனப்பான்மைக்கு தள்ளப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் எந்த நிலைமைக்கு நீங்கள் தள்ளப்படுறீங்க, எவ்வளோ மோசமான சூழல்லாம் நீங்கள் சந்திக்கிறீங்க அப்படின்றத நீங்கள் யோசித்து பார்க்கணும். நீங்கள் வந்து அந்த யோசிக்கிற மனம், நீங்கள் இந்த சமூக நிலையில் நீங்கள் யோசிக்கிற மனப்பக்குவத்துக்கே இல்லையே. நீங்கள் உட்காந்து யோசிச்சா தானே இதெல்லாம் நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. ஆனால் உட்காந்து யோசிக்கவே விடாத அளவுக்கு தானே இன்றைய கட்டமைப்புகள்லாம் இருக்குது, இன்றைய சமூக கட்டமைப்புகள்லாம் இருக்குது. இதிலிருந்து தப்பிக்கிறவன் உண்மையாகவே பாக்கியசாலி தான், உண்மையாகவே அவன் தான் அறிவாளி அப்படின்றவன். நீங்கள் வந்து ஆன்மீக வாழ்க்கையெல்லாம் சில பேர் வந்து மோசமாக பேசுவாங்க. ஆன்மீக வாழ்க்கைன்னா என்ன ஆன்மீக வாழ்க்கை, உலக வாழ்க்கை தான் பெஸ்ட்டு, பௌதிக வாழ்க்கை, இந்த லௌகிக வாழ்க்கை தான் பெஸ்ட்டு அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் ஆன்மீக வாழ்க்கை அப்படின்றது தான் உங்களுடைய வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கும். நம்ம வாழ்க்கையோட லட்சியம் நாம் இறைவனை பார்க்கறது தான். இறைவனை பார்க்கறதுக்கு இடைவிடாத தியானத்தை நீங்கள் கடைபிடிக்கணும். அதை இன்னிலிருந்தே நீங்கள் தொடங்கணும். இந்த காணொலியை எப்போ பார்க்குறீங்களோ அப்போவே நீங்கள் தியானத்தை தொடங்குறதுக்கு உங்களுடைய மனசில் ஒரு லட்சியத்தை நீங்கள் பொருத்திக்கோங்க. தியானத்தை மேற்கொள்ளுங்க, இறைவனை காணுங்க, உங்களுடைய ஆத்மா உணருங்க. தன்னை எறிதல் அப்படின்ற ஒரு நிலைக்கு நீங்கள் போங்க. போயிட்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சுய விசாரம் செய்யுங்க. நீங்கள் விசாரம் செஞ்சால் தானே நீங்கள் வந்து எந்த நிலைமையில இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, உங்களுடைய வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்கு, நாம் சரியான பாதையில் போகிறோமா அப்படின்றது தெரியும். ஆத்ம விசாரம் அப்படின்றது நீங்கள் யாருமே நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்களே. அப்படி செஞ்சாலும் அப்படி யோசித்தாலும் நீங்கள் எதை பற்றி யோசிக்கிறீங்க? கண்ட கருமாந்திர என்ன சொல்கிறது, தப்பு தப்பாக தானே யோசிக்கிறீங்க. வன்மத்தை பற்றி உங்களை சொல்லி தப்பு இல்லை. ஏன்னா நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு காட்சிகள்லையும், இன்னைக்கு உங்களை பார்க்குற ஒவ்வொரு காட்சிகள்லையும் உங்களை கெடுக்கிறதுக்கு, உங்களை கவுக்கிறதுக்கு, உங்களுடைய மனநிலையை மாற்றக்கூடிய ஏதாவது ஒரு வாசகம், ஏதாவது ஒரு காட்சி இருந்துட்டு தான் இருக்குது. தொலைக்காட்சி பெட்டியில், இல்லை மொபைல் ஃபோனில், இல்லை சுவரொட்டிகளில், நீங்கள் எங்கே பார்த்தாலும் சமூகத்தில் பேசுகிற பேச்சுக்களே அது மாதிரி தான் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் நீங்கள் கன நேரம் கண்ணை செஞ்சாலும் நீங்கள் வந்து வீழ்த்தப்படுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த சமூகம் மாறிட்டு இருக்குது. இந்த சமூகத்துக்கிட்ட இருந்தையும் இந்த அரக்கத்தனமான இருக்கக்கூடிய ஒரு இந்த சோஷியல் மீடியா அல்லது மெயின் ஸ்ட்ரீம் அல்லது சினிமா மோகம், காமம், காம இச்சை, பொறாமை, பேராசை, நாம் மட்டுமே பொழைச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம், அடுத்தவன் மேலே இருக்கிற அந்த குரோதம், பகை, இதில் எல்லாத்தையும் நீங்கள் வந்து தப்பிச்சுக்குங்க. முடிஞ்சால் தப்பிச்சுக்குங்க. ஏன்னா இதெல்லாம் யார் ஒருத்தன் மாட்டாமல் இருக்கானோ அவன் தான் சரியான வாழ்வை வாழ முடியும். அந்த சரியான வாழ்வை வாழ்கிறதுக்கு உங்களுக்கு வழிகாட்டுறது தான் ஆன்மீகம் அப்படின்றது. இந்த ஆன்மீகம் அப்படின்றது நல்ல வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றத நம்பி ஆன்மீக பாதையில் பயணப்படுங்க. உங்களை அதுக்காக இந்த உலக வாழ்க்கையை விட்டுலாம் நீங்கள் சன்னியாசம் போகணும், உங்கள் குடும்ப வாழ்க்கையை விட்டுட்டு பொண்டாட்டி பிள்ளைங்க இவங்கெல்லாம் விட்டுட்டு காட்டுக்கு போய் நீங்கள் தவம் இருக்கணும் அப்படின்லாம் சொல்லல. நீங்கள் குடும்பத்துக்குள்ளே இருந்தாலும் நீங்கள் வந்து குடும்பமே நீங்கள் ஆத்மீக பாதையில் நீங்கள் வாழுங்க. நீங்கள் ஒவ்வொரு செயலையும் இறைவனுக்கு வந்து சமர்ப்பிங்க. ஒவ்வொரு செயல்பாடும் செஞ்ச பின்னாடி பலனை எதிர்பார்க்காம அது கடவுள்கிட்ட விட்டுட்டு உங்களுடைய மனசில் ரிலாக்ஸாக அமைதியாக அந்த செயல்பாடை செய்யுங்க. இதை தான் நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் காலத்தை வீணாக்குனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை வந்து வீணாக்கிடுவீங்க. அதனால் எந்த காரணத்தை கொண்டும் காலம் அப்படின்றத வீணாக்கவே வீணாக்காதீங்க. நன்றி.